OPS அவர்கள் வந்து என்டிஏ கூட்டணியிலேருந்து விலகிட்டாரு அப்படின்னு சொல்லி அவர் அதிகாரப்பூர்வமாக வந்து இன்னைக்கு அறிவிச்சிருக்காரு.
சொல்லிட்டாரா? நானாக இருந்தால் என்ன கேட்டிருப்பேன்னா, தலைவரே நீங்கள் விலகிட்டீங்களா, உங்களை விலகிட்டாங்களா? நம்ம இவரை நம்பி தான் என்னென்னமோ பண்ணோம், சேர்க்கவே மாட்டேங்கிறார் பிரதமர். எங்கே வராரா? இங்கே தான். எந்த ஹோட்டலில் தங்குறாரு? தான் அந்த ஸ்டார் ஹோட்டலில். பக்கத்துலேயே நமக்கு ரூம் போடு, அப்படியே உள்ளே போக முடியுமான்னு பார்ப்போம் அப்படின்னு. அதுவும் வேலைக்கு ஆகலை. மூணாவது, உங்களை வரவேற்கவும் வழி அனுப்பவும் கூடிய பாக்கியத்தை எனக்கு தந்தருளுமாறு நான் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னாரு. அரே கேரே இது, அரே அந்த பச்சா அது வேலைக்கு ஆகாது. நம்ம எவ்வளோ பண்ணி பார்த்தாலும் இந்த வேலையை செய்யலை. சரி விஜய்க்கு போட்டு வைப்போம் அப்படின்னா அங்கே ஓசோன் படலம் இருக்கும். ஏன்னா ஒரு மூணு எம்எல்ஏ சேர்ந்தாங்கல்ல, எங்கேயாவது பார்த்தீங்க அவங்கள? உங்களை எங்கே உட்கார வைக்கணுமோ நாங்கள் அங்கே உட்கார வைப்போம். மீடியா கேமராக்குள்ளே வராமல் பார்த்துக்குவோம். ராஜலட்சுமி மேடத்தை எங்கேயாவது பார்த்தீங்களா? மற்ற ரெண்டு எம்எல்ஏக்கள் அதே நிலமை தான் OPS. முதல்வர் வாக்கிங் போகிற இடத்துல ஒரு வாக்கிங்லாம் போக மாட்டார். இவர் வாக்கிங் போகிறதுக்குள்ளே முதல்வர் மூணு கிலோமீட்டர் அந்தாண்ட போயிடுவார். சந்திக்கிற இடம் பார்த்தீங்களா? ஸ்டேடியம், ஹோட்டல் ரூம், வாக்கிங் போகிற இடம்.
நடைபயிற்சி.
மத்திய அரசு நிதி கொடுக்கலன்னு நேற்று அறிக்கை விட்டேன் பார்த்தீங்களா? அப்படியா விட்டீங்களா? ஆமாம், அதுதான் துண்டு போட வந்துக்கிறேன், என்ன பண்ணலாம்? ஒரு முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவுடைய நம்பிக்கையை பெற்றவர், மூன்று முறை முதல்வராக பதவி வகித்தவர், கௌரவமாக விலகி இருக்கணும். இல்லாட்டி அவர்களே கௌரவமாக கேட்டாங்க, அதெல்லாம் முடியாது, அடைந்தால் மகாதேவி, இல்லாவிட்டால் மரணதேவி அப்படின்றார். முடிச்சு விட்டாங்க.
OPS அவர்கள் வந்து என்டிஏ கூட்டணியிலேருந்து விலகிட்டாரு அப்படின்னு சொல்லி அவர் அதிகாரப்பூர்வமாக வந்து இன்னைக்கு அறிவிச்சிருக்காரு.
சொல்லிட்டாரா?
ஆ ப்ரெஸ் மீட் வந்து கொடுத்துருக்காரு.
ஐயா அவர் பேட்டியை நான் பார்க்கலையே. நானாக இருந்தால் என்ன கேட்டிருப்பேன்னா, தலைவரே நீங்கள் விலகிட்டீங்களா, உங்களை விலகிட்டாங்களா அப்படின்னு கேட்டிருப்பேன். கேட்டாங்களா யாராவது? சரி, அப்புறம் என்ன முடிவு எடுத்திருக்காரு?
நான் இதுக்கடுத்து வந்து எந்த கூட்டணி சேர போறாரு, இல்லை புது கட்சி ஆரம்பிக்க போறாரு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அவர் இன்னும் சொல்லவே இல்லை. ஸோ இதுக்கடுத்து விஜய் கூட சேரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குமா?
அவர் கூட இருக்கிற நாலு பேர் தானே இருக்காங்க, அங்கேயே பேசி முடிவு பண்ணலாம். கொஞ்சம் இருங்கப்பா, வாங்க வைத்தியலிங்கம், வாங்க பிரபாகர், வாங்க மனோஜ் பாண்டியன், என்ன பண்ணலான்னு அப்படியே அங்கேயே பேசி முடிவு பண்ணி சொல்லிடலாமே. ம் அதாவது அவர் எடுப்பார் கைப்பிள்ளை அப்படின்றதுக்கு பல உதாரணங்கள் இருக்குது. அதில் சிறந்த உதாரணம் பதினோரு எம்எல்ஏவோட தர்மயுத்தம் பண்ணார்ல, அவருக்கு பெரிய ஆதரவெல்லாம் இல்லை. பதினோரு எம்எல்ஏ வந்தாங்க. அதில் நம்பி வந்து லாஸ்ட்டில் மனோ இவர் உஷாராயிட்டார். அந்த அமைச்சராக இருந்தார் மாஃபா, ஐயையோ நம்மளை கவித்திடுவாங்கன்னு ஓடி போயிட்டார். அவன் இப்படியே ஓடிச்சு. அந்த பதினோருலேயும் லாஸ்ட்டில் எடுப்பார் கைப்பிள்ளையாக எடுத்து அதிமுகவோட இணைச்சி மேலேருந்து இவரை திணிச்சு வந்தவுடனே ஒருங்கிணைப்பாளர் துணை முதல்வர்னு ஆக்குனாங்க. அதற்கு பிறகாவது இவர் ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியை வளர்த்துக்கிட்டு அவங்க எதிர்பார்த்தது தான் ஒரு சிண்டே மாதிரி. எண்பது எழுபத்தஞ்சி எம்எல்ஏனா அறுபத்தஞ்சி எம்எல்ஏனா அதில் ஒரு நாற்பது முப்பது பேர் OPS கையில், ரெண்டாயிரத்தி சில்லற பொதுக்குழுவில் ஒரு ஆயிரம் பேர், மாவட்ட செயலாளர்களில் ஒரு முப்பது நாற்பது பேர், இப்படி வச்சிருந்தா நம்ம உள்ளே பூந்து ஏடிஎம்கேவை OPS ஐ வச்சு ஆப்ரேட் பண்ணலாம். இவர் தான் யாருக்கும் ஒன்றும் செய்ய மாட்டார். இந்த விவேக் படத்தில் கேட்பான்ல, இவ்வளோ பேர் திரண்டுருக்காங்களே, இவங்க என்ன பண்ண போகிறீங்க? உனக்கு என்ன பண்ண? ஒன்றும் பண்ணல தலைவா. அதே தான் அவங்களுக்கும் சேம் அதே பேட்டர்ன் தான். இவர் யாருக்கும் ஒன்றும் பண்ணதில்லை. அவர் மகனுக்கு பண்ணார், சொந்தத்துக்கு பண்ணார், கூட இருக்கிற ரெண்டு மூணு பேருக்கு லைட் லைட்டாக அப்படி இப்படி. அது அரசியலில் விளங்காத. அப்போது இவர் வேலைக்கு ஆக மாட்டான்னு தெரியுது. அதுக்கப்புறம் அண்ணாமலை இவரை கையில் எடுக்கிறாரு, திமுக கையில் எடுக்குது. உங்களை தான் கட்சியில் நீக்கிட்டாங்கல்ல, பக்கத்தில் சேரு. அவர் ரொம்ப கேவலமாக சொல்கிறார், ஏங்க இவர் எதுக்கு என் பக்கத்தில் உட்கார வச்சுக்கிறீங்க? அப்படி இப்படியே கேட்குறாரு. நீங்கள் என்ன பண்ணணும்? ஏங்க கட்சியில் நீக்கிட்டாங்க, எனக்கு அதே ரோலை வேறு எங்கேயா கொடுங்க, முன்னாள் முதல்வர் கௌரவமாக கொடுங்க, நான் இங்கே எனக்கும் சங்கடமாக இருக்குன்னு சொல்லணும். ம் சிச்சின்னா உட்காந்துருப்பார், பார்த்துறீங்களா? அவர் காண்டில் பேசின்னு இருப்பார், இவர் சிச்சின்னு உட்காந்துருப்பார். அக்கா காண்டாகுதா, நல்லா காண்டாகட்டும் அப்படின்னு. அவர்களுக்கு அதானே தேவை. நீங்கள் சட்டசபையிலேயே தவழ்ந்து போயின்றாங்க. என்னங்க தவழ்ந்து போய் பேசுகிறீங்க? நான் என்ன ஊர்ந்து போய் நான் பேசினேன்? இல்லை இதெல்லாம் அன்பார்லிமெண்ட்ரி வாடா அப்படின்னு கேட்குறேன். ஏன்னா அவர்கள் அதில் சுகங்கான்றாங்க. இன்னைக்கு கூட டிஆர்பி ராஜா பதில் சொல்கிறாரு எடப்பாடிக்கு. அந்த அறிக்கையில் கூட பாருங்களேன், டேபிளுக்கு கீழே அந்த அரசியல் அந்த ஒரு வன்மம் இருக்கா? இது திரும்ப திரும்ப ஜனங்க ஒரு காலத்தில் கடுப்பாக போகிறாங்க. இன்றைக்கி இவர்கள் பேசுறது இப்படி தான். இவர்கள் வந்து எப்போவுமே எப்படின்னா இவர்கள் ஆகச் சிறந்தவர்கள், மற்றவர்கள் ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் பண்ணுவாங்க. எம்ஜிஆருக்கே மூளை இல்லைன்னு சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி. அப்போது அந்த ஒரு மைண்ட் செட்லேயே அணுகிறது. இவர் OPS பக்கத்தில் உட்கார வச்சுருந்தா எடப்பாடி காண்டாகுதா, அப்போ அங்கேயே உட்கார வை, எங்கள் இஷ்டம், நாங்கள் எங்கே யாருக்கு சீட்டு கொடுக்க எங்களுக்கு தான் தெரியும். ஏங்க எங்கள் கட்சியிலேயே துணை எதிர்கட்சி துணைத் தலைவர்னு இவரை போட்டிருக்கோம், அவருக்கு அந்த சீட்டை ஒதுக்குங்கன்னா ஒதுக்கலை. அப்புறம் பெரிய பிரச்சனைக்கு அப்புறம் ஒதுக்குனாங்க. இதுக்கெல்லாம் கருவியாக யார் செயல்பட்டா? இந்த OPS. அப்புறம் என்ன பண்ணுறது, இவர் எங்கே எங்கெல்லாம் சந்திப்பார் தெரியுமா? மாப்பிள்ளையை சந்திக்கணும்னா ஐபிஎல் மேட்ச் போவார். எத்தனை கோல் போட்டுக்கிறாங்க தலைவரை? கோல் இல்லை தலைவரை, ரன்னு. ஒரு ரன்னா? அப்போ பாலை தள்ளி போய் இந்த இதில் போடுவாங்களா? அது ஃபுட்பால் தலைவரே, இது கிரிக்கெட்டு. வெள்ளை சட்டையில் போட்டிருப்பாங்க, கலர் கலராக போட்டுக்கிறாங்க. இது வந்து ஐபிஎல். ஓ அது கிரிக்கெட்டு, இது ஐபிஎல்லா? இல்லை தலைவரே, அது வந்து கிரிக்கெட்டு, அதில் ஒரு வகை இது ஐபிஎல். ஓ அப்படியா? ஆனால் நம்ம வந்த வேலையை பார்ப்போம். மாப்பிள்ளை வந்துட்டாரா? வந்துட்டார். போய் கேட்டோம் ஆலோசனை, வேறு ஏதோ ஆலோசனைன்னு ஐபிஎல்லில் எங்கே சேப்பாக்கம் ஸ்டேடியத்தில். அடுத்து சேர்க்கவே மாட்டேங்கிறாரா தலைவர், நம்ம இவரை நம்பி தான் என்னென்னமோ பண்ணோம், சேர்க்கவே மாட்டேங்கிறார் பிரதமர். எங்கே வராரா? இங்கே தான். எந்த ஹோட்டலில் தங்குறாரு? தான் அந்த ஸ்டார் ஹோட்டலில். பக்கத்துலேயே நமக்கு ரூம் போடு, அப்படியே உள்ளே போக முடியுமான்னு பார்ப்போம் அப்படின்னு. அதுவும் வேலைக்கு ஆகலை. மூணாவது உங்களை வரவேற்கவும் வழி அனுப்பவும் கூடிய பாக்கியத்தை எனக்கு தந்தருளுமாறு நான் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னாரு. அரே கியாரே இது அப்படின்ட்டு கிழிச்சு போட்டு அனுப்பிச்சி விட்டாங்க. ஏன்னா இவரை வரவேற்கவும் வழி அனுப்பவும் கூடிய பாக்கியத்தை கொடுத்தால் அங்கே எடப்பாடி என்ன பண்ணுவார்? என்னங்க நான் சொல்லுங்கிறேன், அந்த ஆள் தான் இவ்வளோ தொல்லை காரணம், எல்லாத்தையும் மறந்து ஏதோ நம்ம இப்போ ஒன்று சேர்ந்துக்கணும்னா அந்த ஆளை கூட்டு இந்த மாதிரி உள்ளே விட்டுனுக்குறீங்க அப்படின்னு
அனுமதி கொடுக்கல.
OPS யார் இது? அதாங்க அவர். அரே அந்த பச்சா அது வேலைக்கு ஆகாது, நம்ம எவ்வளோ பண்ணி பார்த்தாலும் இந்த பில் வேலையை செய்யலை, விட்டுரு அப்படின்ட்டு. அடுத்து என்ன பண்ணார், என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் ஒன்றும் முடியல. சரி விஜய்க்கு போட்டு வைப்போம் அப்படின்னா அங்கே ஓசோன் படலம் இருக்குது. இந்த ஓசோன் படலத்தை மீறி உள்ளே போகணும். அப்படியே மீறி போனாலும் மானங்கட்ட வாழ்க்கை தான் வாழணும். அங்கே உட்காரு இங்கே உட்காரு. ஏன்னா ஒரு மூணு எம்எல்ஏ சேர்ந்தாங்கல்ல, எங்கேயாவது பார்த்தீங்க அவங்கள?
இல்லை சார்,
என்னங்க பயங்கரமாக சேர்த்தாங்க அவங்க மூணு பேரை. அதில் வேறு ஒரு அம்மாவை நான் சொன்னேன், அவங்க அப்போவே எம்எல்ஏ இருக்கும்போதே தெரியாது அவங்க, அது கோச்சிக்கினாங்களாம். நான் இப்படிலாம் பேசுகிறாரு, நான் இப்போ எம்எல்ஏ எப்படி இருந்தேன் தெரியுமா அப்படின்னு. சரி இப்போ தான் தாவேகளை சேர்ந்துட்டீங்களா, அதான் அறிக்கை கிரிக்கை விட வேண்டியதானே. சேர்த்த உடனே கூப்பிட்டு வருது, வாங்க. அறிக்கை கிரிக்கை விடுறது, பத்திரிகையாளர் பார்க்கணும், எதுவும் பண்ணவே கூடாது. தலைவர் எப்படிங்கிறாரு, கம்முன்னுக்கிறாரு, அதே மாதிரி தான் இருக்கணும். தலைவர் எவ்வளோ நேரம் பேசுகிறாரு? ஒரு நிமிஷம் பேசுகிறாரு.
ஒரு நிமிஷம்.
நீ அதை கூட பேசக்கூடாது. தலைவரோட கம்மியாக தான் பேசணும். தலைவர் எங்கேயா வெளில தெரிறாரா? எங்கேயும் தெரியுமா, அதே மாதிரி தான் இருக்கணும். சரிங்க, நான் புர்கா கிர்கா முக்காடு காடு போட்டுக்குவா அதெல்லாம் வேணாம். உங்களை எங்கே உட்கார வைக்கணுமோ நாங்கள் அங்கே உட்கார வைப்போம். மீடியா கேமராக்குள்ளே வராமல் பார்த்துக்குவோம். இப்போ அதான் நடக்குது. ராஜலட்சுமி மேடத்தை எங்கேயா பார்த்தீங்களா?
இல்லை சார்.
மற்ற ரெண்டு எம்எல்ஏக்கள் பாவம் அவங்க சேரும் போதே பேர் மறந்து போச்சு எனக்கு. ஓ இப்படி ஒருத்தர் இருந்தாரான்னு தூண்டி தூண்டி பார்த்தா, ஆமாங்க தொண்ணூறில் இருந்தார். ஓ தொண்ணூறில் இருந்தாரா? டேய் டூ கே கிட்ஸ் பிறந்து two K twenty five kids வந்துச்சு. இப்போ டூ டென்னில் பிறந்தவனுக்கு இப்போ ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் ஏஜ் வரப்போகுது. அப்போது டூ கே கிட்ஸையும் தாண்டி போயின்னு உலகம். நீங்கள் நைன்ட்டி கிட்ஸை வந்து கேட்டுனுக்கிறீங்க, அது முடிஞ்சிச்சின்னு. அதே நிலமை தான் ஓபிஎஸ்க்கும் நடக்கும். சரி அங்கே வேணாம், நான் சொன்னேன்ல ஸ்டேடியம், ஹோட்டல் ரூம், அடுத்து வாக்கிங்.
நடைபயிற்சி
சந்திச்சாராம்மா, ஒத்துக்கிட்டாரா? கேட்டாங்களா இன்றைக்கி?
ஃபோட்டோ அதை கே அதை பற்றி கேட்கல.
ஃபோட்டோ வந்துடுச்சா?
ம் ஃபோட்டோ வந்து.
ஆ, முதல்வர் வாக்கிங் போகிற இடத்துல ஒரு வாக்கிங்லாம் போக மாட்டார்.
ஃபோட்டோ வந்துருச்சு.
இவர் வாக்கிங் போகிறதுக்குள்ளே முதல்வர் மூணு கிலோமீட்டர் அந்தாண்ட போயிடுவார். அப்போ இவர் வந்து சந்திக்கிற இடம் பார்த்தீங்களா? ஸ்டேடியம், ஹோட்டல் ரூம், வாக்கிங் போகிற இடம்.
நடைபயிற்சி.
எட்டு நிமிடம் பேசினார்களாம். என் வீட்டுக்கு போய் தைரியமாக நேரடியாக பேச சொல்லுங்கள்.
பண்ருட்டி அவர்கள் சொல்லியிருந்தாரு, வெறும் வணக்கம் மட்டும்தான் சொன்னாங்க அப்படின்ற மாதிரியும் பண்ருட்டி அவர்கள் வந்து ப்ரெஸ் மீட்லேயும் அதான் பேசியிருந்தார்.
யார் சொன்னால்? இவர் பயங்கர ஸ்பீட்னா அவர் அதோட பயங்கர ஸ்பீடு ஆகுது. இவர் இப்படி இவராவது கொஞ்சம் அப்படி திரும்பி அப்படி ஸ்பீடாக பார்த்துருவார். பண்ருட்டியார் அப்படி ஸ்லோ மோஷனில் பார்க்கறதுக்குள்ளே எல்லாம் முடிஞ்சிடும். அவர் ஒரு அவுடேட்டடு. அவர் அன்னைக்கு சொல்கிறாரு, விஜய் கட்சி வேறு லெவல், திமுக விஜய் தான். அந்த நெறியாளர் கேட்குறாரு. அவர் இந்த மாதிரி ஆட்கள் மாதிரி மைக்கை போட்டு சுற்றிட்டு போகிற ஆள் கிடையாது, கொஞ்சம் கேள்வி கேட்பார். அது எப்படிங்க அப்போ வந்து அவர்கள் ஆட்சியை பிடிப்பார்களா அப்படின்னாரு. ஆ ஆட்சியெலாம் நான் அப்படிலாம் சொல்லலை, அவர்கள் அவர்கள் தான். சரி எதிர்கட்சியாவது வருவார்களா பெரிய அளவில், அதெல்லாம் நான் சொல்லணும்.
இல்லைங்க தவெக தான் பெஸ்ட்டுன்றீங்க, உட்கட்டமைப்பு ஏதாவது இருக்குதா? அதில் பற்றிலாம் நான் பேச மாட்டேன். ஆனால் தவெக தான். ஏன்னா துண்டை கொஞ்சம் நல்லா வெயிட்டாக போட்டு வைக்கணும்னு அவர் பண்ருட்டி. இதெல்லாம் ஒரு காலத்தில் எவ்வளோ பெரிய தலைவர்கள், எவ்வளோ பெரிய இது அவுடேட்டட் ஆகிட்டாங்க. பழைய நோக்கியா மாடல் மாதிரி பட்டன்ஸ் எல்லாம் இப்போ யாராவது யூஸ் பண்ணுவானா? அந்த மாதிரி ஆயிடுச்சு. இல்லை ஆண்ட்ராய்ட்லேயே பழைய வெர்ஷன் இருக்குது, அந்த பழைய வெர்ஷன் ஆண்ட்ராய்டு தான் ஓபிஎஸும் பண்ருட்டியும். அதை யார் இப்போ இவருன்னா பார்த்துட்டு தலைவரை நான் பிரதமர் இவர் மத்திய அரசு நிதி கொடுக்கலன்னு நேற்று அறிக்கை விட்டேன் பார்த்தீங்களா? அப்படியா விட்டீங்களா? ஆமாம், அதுதான் துண்டு போட வந்துக்கிறேன், என்ன பண்ணலாம்? சரி இப்போ நான் சொல்கிறேன், எடப்பாடி நல்லா திட்டுங்க இனிமேல், உங்களுக்கு தான் அஜெண்டா அப்படின்னோடனே இனிமேல் திட்ட ஆரம்பிச்சிருவார் எடப்பாடியை. ஃபுல்லாக உட்காந்து டிஎம்கே இதில் முடிஞ்சால் ஒரு எம்எல்ஏ தரோம் தேனியில் எங்கேயாவது, அது கூட தங்கத்தமிழ் செல்வம் ஒத்துக்கணும், ஒத்துக்கினா தான் கொடுப்போம் அப்படின்ட்டு என்ன நிலைமை ஆயிடுச்சு பாருங்கள். ஒரு முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவுடைய நம்பிக்கையை பெற்றவர், நிதியமைச்சராக இருந்தவர், மூன்று முறை முதல்வராக பதவி வகித்தவர், கௌரவமாக விலகியிருக்கலாம். இல்லாட்டி அவர்களே கௌரவமாக கேட்டாங்க. எப்போ இந்த இரு தலைமை இருந்ததில்ல, இரட்டை தலைமை, அப்போ பொதுக்குழு நடத்துறதுக்கு முன்னாடி சி வி சண்முகம் எல்லாத்தையும் அனுப்புகிறாங்க.
ஆமா சார்.
இவர் அவங்கள காக்க வைக்கிறார். அதற்கு பிறகு ஏதாவது ஒரு பதவி, பொருளாளர் இந்த மாதிரி ரெண்டாம் கட்ட பதவி வாங்கிக்கிங்க, உங்களுக்குரிய கௌரவத்தோடு பண்ணுறோன்றாங்க. அதெல்லாம் முடியாது, அடைந்தால் மகாதேவி, இல்லாவிட்டால் மரணதேவி அப்படின்றார். சரிதான் சார் அப்படின்னு வந்துடுறாங்க. முடிச்சு விட்டாங்க. இப்போ எதுவுமே இல்லை. நடுவில் கே கேட்டார் தெரியுமா, எங்களை இணைத்து கொள்ளுங்கள், பொறுப்பு கூட வேண்டாம் அப்படி இப்படி என்னென்னவோ கெஞ்சி பார்த்தாங்க. அந்த அலிபாபா நாற்பத்தி ரெண்டுன்னு ஒரு படம் வந்தது, நீங்களாம் பார்த்துருக்க மாட்டீங்க, பேர் கூட கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, என்ன பண்ணுறது, நாடு எப்படி இருக்குது.
கேள்விப்பட்டிருக்கேன்.
அந்த படத்தில் அது அண்டாக்கா கசம் அபுர்கா ஹுசும் திறந்தெளி சீசே அப்படின்னு ஒரு பாஸ்வேர்டு.
அவருக்கு
இந்த இப்போ நம்ம பாஸ்வேர்டு வச்சுக்கிறோம், அந்த பாஸ்வேர்டு சொன்னோன்னா அப்படி சுற்றுவானுங்க, திறந்துடும். நகையெல்லாம் கொள்ளடிச்ச நகையெல்லாம், தங்கம் வைடூரியம் எல்லாம். இதை எம்ஜிஆர் பார்த்துருப்பார். பார்த்துட்டு அந்த வசனத்தை ஞாபகம் வச்சு போய் எடுத்துக்கிட்டு ஓரளவுக்கு எடுத்துக்கிட்டு அந்த வசனத்தை கரெக்டாக சொல்லிட்டு வந்துடுவார். இதை அவங்க அண்ணன் பேராசக்காரன் எம்ஜி சக்கரபாணி அந்த படத்தில் அவங்க அண்ணனே அண்ணனாகவும் நடிச்சிருப்பார். அவர் என்ன பண்ணுவார், இதே மாதிரி போவார், வசனத்தை ஞாபகத்தில் வச்சுருப்பார். அங்கே போனோன்னே அந்த நகையெல்லாம் பார்த்தோன்னே அவர் ஒரு மாதிரி ஆகிடும். எல்லாத்தையும் பெரிய மூட்டையாக கட்டிக்கிட்டு இழுத்துட்டு வருவார். தூக்கிட்டு கூட வர மாட்டார், இழுத்துட்டு வருவார். வந்துட்டு மறந்துச்சு, பாஸ்வேர்டு மறந்துடும். பாஸ்வேர்டு மறந்தால் செல்ஃபோனை ஓப்பன் பண்ண முடியுமா? உன்னை கேட்டாலும் தருகிறேன், எதை கேட்டாலும் தருகிறேன், திறந்துடு சீசேன், அது என்னென்னவோ சொல்லி பார்ப்பார். கடைசியில் திறக்க முடியாது, இப்போ ஒளிஞ்சிக்கு வர அந்த கும்பல் வரும். உள்ள அந்த மூட்டை கட்டிலாம் பார்த்து அசைச்சதெல்லாம் பார்த்துருக்கோம். ஏற்கனவே அவன் காண்டில் இருப்பானுங்க, எவனோ வந்து அடிச்சுட்டு போயிட்டான்டான்னு கரெக்டாக மாட்டினோன்னே பிடிச்சி தலையை வெட்டி விட்ருவானுங்க. அந்த மாதிரி கதை தான் இவர் கதை. என்ன பண்ணாலும் இன்றைக்கி அவருக்கு எந்த வாசல் கதவும் திறக்காத நிலைமை தான்.